விட்டா நிற்கிறோம் என்னம்மா?
ம்
அதுவுமே சித்தி சமையல் கூடிய நான் செய்ய போகிறோமே.
இல்லை.
ம் அது உங்களோட தூள் நல்ல தூள் தான். இப்போ முகம் கொஞ்சம் இங்கே பார்க்க பயமா கிடக்கு எனக்கு. சரி, சித்தின தூள் நல்ல தூள். ஓகே, நாங்கள் மேலே போவோமா?
ஹாய் ஹாய்,
ஹாய் காய் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் பிஸியா?
ம் ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம்டா, எங்கிட்ட சித்தி விட்டா நிற்கிறோம் என்னம்மா?
ஆமாம். ம்
அதுவுமே சித்தி சமையல் கூடிய நான் செய்ய போகிறோமே.
இல்லை, இந்த கடைக்கு போகிறோம், டவுனுக்கு போகிறோம்.
ம் ஓகே, அப்போ நேற்றைய தினம், நேற்றில் ஒரு ஒரு கிழமைக்கு முன்னம் ஒரு ஃபேமிலி ஒன்று வந்துச்சு நம்ம ஜெர்மன்ல இருந்து.
ம்
அப்போ அவங்க வந்து போன வரையும் வந்து நாங்கள் ஒரு எங்களோட தொட தொடர்ந்து பயணிக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் எஸ்தர் அம்மான்னு சொல்லலாம். அவங்களோட அக்கா தான் வந்து ஜெர்மனால் வந்திருக்கிறாங்க அவங்க ஃபேமிலி. அப்போ அவங்களுக்கு வந்து போன வரையும் அம்மா வந்து என்ன செய்து கொடுத்தவா, தன்னை அம்மாண்ட தூளை பார்த்துட்டு அக்கா உங்களோட பிள்ளை உங்களோட தூள் மாதிரியே எங்களுக்கு எனக்குமே செய்து தாங்கோன்ட்டு கேட்டிருந்தேன் ஏனம்மா.
ம் ஆ
அப்போ அதை பார்த்துட்டு இப்போ உங்களோட தூள் நல்ல தூள் தான், இப்போ முகம் கொஞ்சம் இங்கே பார்க்க பயமாக கிடக்கு எனக்கு. சரி, சித்தின தூளும் நல்ல தூள் தான். அப்போ பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க வந்து இப்படி தம்பி எங்களுக்கு செய்து தர முடியுமோண்டு. அப்போ நாங்களுமே வந்து உண்மையிலே அந்த ஹெல்பிங் வீடியோனாலும் சரி தான், அவங்க வந்து எங்களுடைய தொடர்ந்து பயணிக்கிற ஒரு உறவுன்னு சொல்லலாம். ஓகே, அவங்களுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது நான் வேண்டாம்னு சொல்ல இல்லாத. அப்போ நாங்கள் இதையே வந்து ஒரு வீடியோவாக வந்து மேக் பண்ணி போடுவோம்டான்னு வந்திருக்கிறோம். அதாவது இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்மா? நெல்லியடிக்கோ பருத்துறைக்கோ?
டவுனுக்கு பருத்தித்துறைக்கு போக போகிறோம்.
பர்த்டே போவோம், பர்த்டே
ம்
நாங்கள் அந்த தூள் சாமானால் வேண்டி கொண்டு வந்து அவைக்கு அதை செய்து கொடுக்குறக்காண்டி
ம் ம் அப்போ நாங்கள் கொஞ்சம் பெரிய இதுதான், பெரிய ஒரு தொகை தான், ஏதோ பதினேழு கிலோ அது கிட்ட தான் வருது.
கிலோ
அப்போ அந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி தூள் வாங்கணும். அப்போ அம்மாவுக்கு சித்திக்கும் தான் தெரியும் என்ன மாதிரி வாங்குற போல்றேன்ட்டு.
ரெண்டு பேருக்கு.
ஓ, ரெண்டு பேருக்கு வாங்கணும்.
ம் குடும்பம் குடும்பம்
ஓ, அப்போ புரிம்பு புரியுமா தான் வாங்கணும். அதை தான் வந்து வந்து வீடியோ எடுக்க போகிறோம். அது தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட நாங்கள் போடுற வீடியோ
ஓ ஓ நாங்கள் ரெண்டு பேரும் போடுற வீடியோட இருக்கிறோம் வேறு. ஓகே, இப்போ எங்கடையும் வேறு.
வேண்டே வருவாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பருத்துறைக்கு போகிறத பார்ப்போம் மேடம். ஓகே, நாங்கள் மேலே போவோமா? அம்மா மேலே போயிருந்தோம்.
எங்க போறீங்கள்?
செத்தல் பார்க்கணும் அம்மாக்கள். அப்போ செத்தலை பார்த்துட்டு நாங்கள் பார்ப்போமா?
ஆ ஏ பார்க்குற காட்டும் என்னென்னு பார்க்கணும்னு பார்ப்போம். செத்தில்
என்ன செத்தல் அம்மா பார்க்குறீங்க? நல்லதே
என்னென்னு செத்தல் பார்க்குறீங்க?
இங்கே வெத்தலி இல்லாமல் இருக்கிறார்.
மொத்தம் எல்லாம் இருக்கா?
இது வேறுங்க.
சித்திக்கு தெரியாப்பா, அம்மா தான் பார்க்குறவா.
எங்க எங்க வளம்? நான் சொல்ற கடைக்கு வா.
எங்கே போறீர்கள்?
உங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
பொங்கல் கடையா எங்க இருக்கு?
இங்க கீழே கீழே.
கீழே இருக்கு அங்கலையோ?
ஓ ஆமா.
அந்த கடையோ?
ம்
இருக்கலாம் போகணும்.
அங்க விலை கூடியம்மா. ஓ அங்க விலை கூட.
மெதுவாக வரணும். இப்படி நான் விழுந்து போடும் பின்னாடி ஏறி விழு.
விலை மாட்டேங்குமா? தொடர்ச்சியா கடையில போய் பார்ப்போமா?
இல்லை கதைச்சு வாங்க. காய்
ஷூட்டிங் ஷூட்டிங் எடுக்கிறேன். ஷூட்டிங் ஆக்கணைக்க ஷூட்டிங் எடுக்கிறேன்.
ஷூட்டிங் மாதிரி
கட் பண்ணுங்க.
கட் பண்ணண்டா.
போ மேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த செத்தெல்லாம் வந்து பண்ணுறோம். அம்மா செத்தலை காட்டுங்க. அம்மா செத்தல் ஒன்று எடுத்து காட்டுங்க.
எல்லாம் அது பயப்படாங்க, அப்படி மாத்தி போடணும். எல்லாம் ஒரே கம்பெனி தான்.
நல்ல கலர் என்னம்மா?
ஓ இது நல்ல கலர்.
ம் ம்
என்ன சொன்னால் ரெண்டு விலையிலையும் கிடக்கு. இது நல்ல கலராக இருக்குது, நல்ல தூளும் நல்லா இருக்கு.
ம் ம் சரி, ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா செத்தல் வந்து நெருக்கினம்.
இல்லை அவர்கிட்ட கேளுங்க, பைனாக்கிள் செத்தல்
இது எவ்வளோ? எத்தனை கிலோ இது? அஞ்சு கிலோவா?
இது பன்னெண்டு கிலோ.
பன்னெண்டு கிலோ.
பன்னெண்டு கிலோ முதல்ல தண்டி போட்டு.
ம் ம்
ஹலோ,
தயா ஸ்டோர்.
இல்லை என்ன போடணும்?
சித்தி எங்கே போட்டு வந்த நீங்கள்? நீங்கள் சித்தி சித்தி
இல்லை நாங்கள் இந்த செத்தனை போட்டு பார்த்தா அது கொடுப்போம்.
நிறுவையெல்லாம் சரி. மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதத்தில் இருக்குது. இது எவ்வளோம்மா அந்த மல்லி? என்ன இல்லை இதில் எது நல்ல மல்லியா தூளுக்கு?
இது பெரிய மல்லி, நாங்கள் சின்ன மல்லி தான் போடுறது.
சின்ன இது என்னம்மா?
ஓ இது சின்ன நானூறுரூவா.
பெரிய ஒரு பேக்கு இல்லை
ஆ ஆ
அந்த பாருங்க, அறுபது கிலோ பேக் இருக்கு.
இது இது அஞ்சூறுரூவா இந்த மல்லி.
எது நல்லது? ஆ ஆ ஓகே.
அதுவும் ஒரு ரெண்டு மூணு தான். இப்போ நாங்களும் இப்போ இதை தம்முன்றோமேன்னு சொன்னால் இதுதான் நல்லது.
சின்ன மல்லி தான் தூளுக்கு நல்லது அம்மம்மா.
சின்ன தூளுக்கு நல்லது.
தூளுக்கு நல்லதையா? ம் சரி.
உங்களோட தங்கச்சி அக்கா அவையும் தெரியும், என்ன
ம்
எல்லாரையும் தெரியும்.
அந்த சுமனை தெரியும், சுமனோட ஒய்ஃபை தெரியும்.
இங்கே வாங்குறோம்.
எல்லாம் இங்கே தான். உங்களோட குடும்பமே இங்கே தான் சாமி.
ம் அதான் நாங்கள் வந்தோங்க.
சித்தி நேசா நல்ல கதை விட்டு கதை விட்டு குறப்பியல் என்ன?
இல்லை அப்படிலாம் தெரியுங்களா?
அது ஆறு கிலோ போல இருக்கோ.
இது அரை கிலோ.
வாங்க எனக்கு ஒரு அஞ்சு கிலோ ஒரு பேக்கெட்டை போடு. அது அவங்களுக்கு என்ன கஞ்சி போடு, சாப்பாடு போடு. அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ ஒரு பேக்கை போடு. ஒரு அஞ்சு கிலோ மட்டும் ஒன்று அதை அனுப்புங்க. அவங்களுக்கு அந்த சாம்பார்.
இல்லை இல்லை மூணு நாலு தான்.
இது எவ்வளோ கட்டுமா?
இது ஐம்பது ரூபா. நாலு
ஓகே, நாலு கட்டு. ஓகே.
நூறுரூவா தான். ரெண்டு தான்.
எவ்வளோ இதுக்கு
இது ரெண்டு நாங்கள் காணும்.
காணாது பாவம் போயிட்டேன் நான் வாங்க. சித்தி குடிங்க. வேண்டாம் கிரிஞ்சர் குடிங்க. ஆ அரவாசி அம்மா கொடுங்க. அம்மா சுவரம். ஆ சோசர் போட்டு போட்டு குடிங்க. எனக்கு ஒரு தண்ணி போதல் வேணும். மருத்தம் கூடிடும். சரிடா சித்தி. உண்மையாவோ வீடியோவில் வடிவா சாப்பிடுவோம். ம் குடிச்சு முடியாதுமா? என்னது
அது நாங்கள் இங்கே ஓ சித்திக்காரங்களே நாங்கள் அவ்வளோ குடிக்கிறோம்.
போமே சித்தி. ஆ நீங்கள் குடிங்க.
நாங்கள்
ம் சரி ஓகே, நாங்கள் தொடர்ச்சி அங்கே போய் பார்ப்போம். என்ன சாமான்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். அதே அங்கே ஒரு ஆட்டோ ஒன்று நிற்குமா?
ஓ மச்சான்.
ஓகே ஃபுல்லாக ஏற்றியாச்சு.
இன்னும் பார்த்து
இந்த ஒன்று அண்ணா இதே மட்டும் எங்கடாண்ணே?
வடிவ சாமான்
ஓ எல்லாம் சரி எல்லாம் சரி.
தூக்கி வைத்து ஒரு ஆள் எடுங்க.
ம் என்னங்க? ஆ ஒன்றும் மிஸ்டேக் ஆகாது அண்ணா. ரெண்டு பேர் இருக்குல்ல, இருக்கிற மாதிரி இருக்கா செட்டப் பண்ணுங்க பாப்போம். ம் இன்னும் கொஞ்சம் சாமான் இருக்குது, வேறு எது பாருங்க. சின்ன சின்ன சாமான் தான். ம் ஓ சாமான் நீங்கள் என்ன சரி. ஓ முழந்தான் வந்து சாமான். வருங்க வருங்க வருங்க.
பாய் என்னையே இது கொண்டு போண்டா.
ஆ பாய் பாய். சரி ஆ அங்கே போய் காசை கொடுங்க. அங்கே போய் காசு இருக்கு காசு. ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா சாமானும் வந்து வாங்கி கொண்டு வந்துட்டோம்.
எல்லாம் வேண்டிக்கொண்டு எல்லா சாமானும் வேண்டிக்கொண்டே வந்துட்டோம்.
உண்மைக்குமே ஆமாம் காட்டுங்க சித்தல் இருக்கா காட்டுங்க.
இங்க
இன்னும் ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கு. ஒரே ஃபுல்லாக வந்து சித்தலாக தான் கிடக்கு.
செத்தல்
நான் வடிவா காட்டுறோம். ஓகே பார்த்தீங்கன்னா ஒரிஜினலா?
நல்ல செத்தல் இங்க பாருங்க சித்தர்கள் நாங்கள் நல்லா தான் பார்த்து பண்ணாங்களே.
ம் ம் இங்கால பார்த்தீங்கன்னா எல்லாம் மற்றது என்னம்மா இது நிறைய சாமான கிடக்கு என்ன?
இதுகள் நிறைய சாமான்கள், மிளகு, சின்ன சீரகம்.
ம் ம் இது அஞ்சு கிலோ கிட்ட மாதிரி கிடக்குதோ?
இல்லை, இது பன்னெண்டு கிலோ. ஓ, அது அஞ்சு கிலோ.
பன்னெண்டு கிலோ என்ன? அது அஞ்சு கிலோ கிட்ட மாதிரி.
ஓ,
இதெல்லாம் நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வந்துட்டோம்ட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம், <laughs> வீட்டை வந்துட்டோம்ட்டு. ஓகே, வேறு நான் சொல்லுங்க, இதோட முடிச்சு விடுவோம் வீடியோவை.
நாங்கள் நாளைக்கு இந்த அளவில் பார்க்கணும்.
ஓ, அப்போ வாயாடி விடுங்க.
பாய்.